உலகெங்கும் இருக்கும் மூவண்ணம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நேற்று ஒரு நல்ல படம் ரிலீஸ் ஆகிருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், சூர்யா அவர்கள் நடித்த Kanguvaன்ற படம் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக எதிர்பார்க்கப்பட்ட படம். சிறுத்தை சிவா அவர்களால் டைரக்ட் செய்து நேற்று ரிலீஸ் ஆகிருக்கு. ரிலீஸ் ஆன முதல் நாளே எல்லா தேட்டரும், தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க வெவ்வேறு மாநிலங்களில் ரிலீஸ் ஆகிருக்கு இந்த படம். உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகிருக்கு. எல்லா இடத்துலையும் டெபாசிட் காலியான ஒரு படம் என்று சொல்லலாம். ஏனென்றால் நேற்று நாங்கள் டோட்டல் எங்களோட டீம் ஃபுல்லாக என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக நைட் ஷோ போயிருந்தோம். அதுக்கு முன்னாடி நம்ம டீம் சார்பாக மைக்கை வச்சு ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரையல் எடுத்து பார்த்தோம். இந்த படத்தோட ரிவ்யூ எப்படி வந்திருக்குன்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு பார்த்தோம். பொதுவாக சொல்லணும்னா இது வரைக்கும் இப்படி ஒரு சூர்யா படம் இவ்வளோ ரைட் ராயல் டேமேஜ் ஆடியன்ஸ் கிட்டேருந்து கிடச்சி நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை. அவ்வளோ ஒரு ரைட் ராயலான டேமேஜ். சரி, இந்த படத்தை பற்றி ரிவ்யூ கொடுத்தாகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு உள்ளப்பட்டிருக்கோம். ஏனென்றால் சிவா அது மட்டும் இல்லாமல் ஸ்டுடியோ கிரீன் ஆகட்டும், சிறுத்தை சிவா ஆகட்டும், இவங்க எல்லாரும் மேலே ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருந்தது. எல்லாம் குவாலிட்டியான படம் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையில் இந்த படத்துக்கான ரிவ்யூ நாங்கள் கொடுக்க போகிறோம். இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திரு சூர்யா அவர்கள் அவருக்கான வேலையை முறையாக தரமாக செய்துள்ளார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை வந்து 1க்கு 2 தடவை கரெக்டாக செக் பண்ணியிருப்பார், அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. அதோட ஸ்க்ரீன் பிளே ட்ராவல் அந்த விஷயத்தில் ஃபுல்லாக சூர்யா அவர்கள் தவறிட்டார். ஏன்னா அவருக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது, அவருக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது, அவருக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்குது. அந்த குவாலிட்டி மீட் ஆயிடுச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியமாக கிடையாது. சூர்யாவுக்கு 2013 சிங்கம் 2 வந்ததுக்கப்புறம் நடுவில் ஜெய்பீம் ஒரு படம், அதுக்கப்புறம் எந்த படமும் பெருசாக போகல. அப்படி இருக்க சூழலில் இந்த 11 வருஷம் இடைவேளையில் கண்டிப்பாக ஒரு பெரிய பிரேக் கொடுத்துருக்கணும். அதுவும் இந்த 2 வருஷத்தில் எந்த படமும் நடிக்காமல் இருந்த சூர்யா இந்த படத்தை பெரிய எதிர்பார்ப்போடு இருந்திருக்காரு. சிறுத்தை சிவா அவர்கள் மிகப்பெரிய டேமேஜ் ப்ரொடியூசருக்கும் கொடுத்தாரு, இந்த ஹீரோக்கும் கொடுத்துட்டாரு. இந்த படம் அப்படின்னு வந்து வரும்போது இந்த Kanguva படம் ஆரம்பிச்சதுலேருந்து எண்டு வரைக்கும் இந்த Kanguva கங்குவான்றது கத்துறது தான் ஜாஸ்தி இருந்ததே தவிர வேறு பெருசாக இந்த படத்தில் கதை என்ற நகர்வு வந்து ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம அந்த சினிமா லைனில் இருக்கிறதுனால ப்ளஸ் பத்திரிகைத்துறை சார்ந்த விஷயங்கள் சில விஷயங்கள் வந்து அலசி ஆராய்வோம். அப்படி ஆராயும் போது இந்த விஷயத்தில் வந்து நம்ம தெளிவாக பார்க்கக்கூடிய விஷயம் இந்த கதையோட பின் என்ன இருக்கும் அப்படின்னு யோசிச்சதில், ரோமானியர்கள் பழைய காலத்தில் 1070களில் அப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ 2024 இருக்கும், 1070களில் நான் சொல்கிறேன். அப்போது பார்த்தீங்கன்னா ரோமானியர்கள் வந்து சின்ன சின்ன தீவு, அதாவது ஐலாண்டு சொல்லுவாங்க, அந்த தீவுகளை வந்து ஆக்கிரமித்து அங்கே இந்த தீவு மூலமாக தான் இவங்களுடைய ட்ரெடிஷன் எல்லாமே ப்ளஸ் பயிற்சி எல்லாமே வந்து வளர்த்தாங்க. அந்த மாதிரி தான் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 தீவை மட்டும்தான் நம்ம சிறுத்தை சிவா அவர்கள் வந்து இதில் தேர்ந்தெடுத்திருக்காரு. அந்த 5 தீவில் என்ன மாதிரியான விஷயங்கள், அந்த 5 தீவுக்கான ராஜாக்கள் யார், அவங்கள பற்றிலாம் கொஞ்சம் வெயிட்டேஜ் கொடுத்துருக்கலாம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவங்க 5 பேரோட அந்த 5 தீவில் இருக்க மக்களோட ஸ்டைல், அந்த 5 தீவு மக்கள் என்னென்ன விஷயங்கள்ல பிரசித்தி பெற்றவங்க அப்படிலாம் கொஞ்சம் காமிச்சிருக்காரு. ஆனாலும் வலு சேர்க்கும் விதமாக இந்த ஏன்னா kanguva அவர் இருந்த இடம் வந்து பெருவாச்சின்ற ஊர், அந்த ஒரு பர்டிகுலர் தீவு, அந்த தீவை பற்றி நல்லா கிளியர் கட்டாக நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காரு, நிறைய வெயிட்டேஜ் கொடுத்துருக்காரு, அதில் மாற்று கருத்து இல்லை. இதில் அந்த பெருமாச்சின்ற ஊரில் வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து அவங்க ஸ்பெஷலிஸ்ட் அந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஏன்னா பெருமாச்சின்ற அந்த ஒரு தீவில் வந்து ரொம்ப வித்தியாசமான விஷயங்களை கடைபிடிச்சாங்க. அங்கே வந்து மனித நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி இருந்தது, மனித நேயம் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மிச்ச தீவுலலாம் வந்து மனுஷன் மனுஷன் அடித்து சாகடிச்சு சாப்பிடக்கூடிய விஷயங்கள்லாம் நடந்தது 1070களில். ஏனென்றால் இதெல்லாம் நம்ம படித்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம், முழுசாக நம்ம யாரும் அந்த காலத்தில் வாழ்ந்ததில்லை, அது நல்லாருக்கும் தெரியும். அந்த சூழலில் 1070 நடந்தக்கூடிய புத்தகம் மூலமாக படித்த விஷயங்களை வந்து ரொம்ப சூப்பராக ஸ்மார்ட்டாக கையாண்டிருக்காரு நம்ம சிறுத்தை சிவா அவர்கள். இதில் நகர்வுகள் வச்சு பார்க்கும்போது பெருமாச்சி கிராமத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் புரிதல் மக்களுக்கு உண்டு செஞ்சுருக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக அந்த babidiyol சொல்லக்கூடிய அந்த வில்லன் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த தீவை பற்றி சொல்லியிருக்கணும். அந்த தீவானது மிகவும் மோசமான ஒரு தீவு. அந்த தீவை வந்து நீங்கள் புத்தகத்தில் படிக்கும்போது தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ரோமானியர்கள் பற்றின புத்தகங்கள் எல்லாத்துலேயும் அந்த தீவை பற்றி ரொம்ப சிறப்பாக எழுதியிருப்பாங்க. ரொம்ப ஏன்னா அந்த ஒரு தீவானது எந்த ஒரு விலங்கையும் விட மாட்டாங்க. விலங்கு கிடைக்கலையா மனுஷனை மனுஷன் அடித்து சாப்பிடக்கூடிய ஒரு தீவு தான் அந்த மாதிரியான தீவு. ஸோ இந்த 5 தீவில் நடக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப கிளியராக பிக்சரைசேஷன் பண்ணணுன்னு உழைச்சிருக்காரு. ஆனால் அதுக்கான டைமோ இல்லை அதுக்கான விஷயமோ கிடைச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா சத்தியமாக கிடைக்கல. ஏனென்றால் அதுக்கான வெயிட்டேஜ் அந்த தீவில் வாழ்கிறாங்கன்னா அந்த அந்த ராஜாக்களாகட்டும், அந்த அந்த பழைய காலத்து மக்களாகட்டும், அவங்களுக்குன்னு ஒரு தனி வகையான குவாலிட்டி இருக்கும், தனி வகையான ஸ்டைல் இருக்கும். தலையில் இந்த ஆடு மாதிரி மாஸ்கை மாட்டுறதோ இல்லை அந்த பறவைகள் மாதிரி அந்த ஃபெதர்ஸை வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்களோட அன்றாட விஷயங்கள். ஆனால் அந்த காலத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா 1070 வந்து பெரும்பாலும் இருக்கிறவங்க நிறைய ஆடைன்றது அணிகிற பழக்கமே கிடையாது. அந்த விஷயங்கள் இவர் வேறு மாதிரி கொஞ்சம் கையாண்டிருக்கார். Right, okay. அந்த காலத்தில் இருந்த தமிழானது இப்போ கிடையாது, அதில் மாற்றுக்கிறது. ஆனால் அவங்க tamil தான் பேசுனாங்கன்றது இன்னமும் நமக்கு யாருக்கும் அது ப்ரூஃப் ஐடென்டிக்கல் இல்லைன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரூஃப் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சத்தியமாக கிடையாது. அந்த 5 தீவில் என்ன மாதிரியான மொழிகள் பேசினாங்கன்றது இன்னமும் வந்து சர்ச்சையில் தான் இருக்குது. எப்படி இருக்கும் தருவாயில் அங்கே ஒரு டிரான்ஸ்லேட்டர் மூலயமா வந்து அந்த ரோமானியர்கள் உள்ளே வந்து இந்த பெருமாச்சின்ற ஒரு தீவில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனை பிடிக்கிறாங்க. அவர் மூலமாக அந்த பர்சன் வேறு யாரும் இல்லை, நம்ம Natti Natarajan, the great cinematographer Natti Natarajan வந்து அவருக்கான ரோலை பக்காவாக பண்ணியிருக்கார் நட்டி. அந்த ரோல் ஒரு உள்ளுக்குள்ளேயே இருந்து ஒரு துரோகி எப்படி விஷயங்கள் பண்ணுவாரோ அந்த துரோகத்தன்மையை ரொம்ப தெளிவாக ரொம்ப தத்ரூபமாக வந்து கையாண்டிருக்காரு. ஒரு 100 சோல்ஜர்ஸை கூட்டிகிட்டு போய் ரோமானியர்களுக்கு கொடுக்குறாரு. கொடுக்கும்போது அந்த அந்த ரொமானியர்கள் சொல்கிறாங்க, எனக்கு அவங்க யாரும் வேணாம், அவங்களோட கை மட்டும், அந்த போர் வீரர்கள். ஏன்னா பெருமாச்சின்ற அந்த தீவானது எல்லாமே வந்து வீரம் தழுந்த வீரத்தால் உயர்ந்தவர்கள் என்று சொல்லலாம். அவ்வளோ ஒரு பெருமைமிக்க ஒரு தீவு. அந்த தீவுலேருந்து 100 போராளியோட எனக்கு கைகள் மட்டும் வேணும் அப்படின்னு சொன்னதுனால அந்த 100 போராளியோட கையை மட்டும் வெட்டி கொண்டு போய், இது ரெக்கார்ட்லேயே இருக்குது. ஸோ அந்த மாதிரி அந்த நட்டி நடராஜன் அவர்கள் அந்த 100 போராளிகளை கூட்டு போயிட்டு கையை வெட்டிட்டு கொண்டு போய் கொடுத்து இரண்டே இரண்டு தங்க காசு முதல்ல அட்வான்ஸாக வாங்குவார். அதுக்கப்புறம் பேலன்ஸ் ஒரு அமௌண்ட் வாங்குறாரு, கோல்டு காயின். அதுதான் வந்து படத்தில் அந்த ஸ்டார்டிங். ஸோ இந்த துரோகம் என்பது இன்று நேற்றில் ஆதி காலத்துலேருந்தே துரோகம்ன்றது இருக்குன்றதை தெளிவாக சொல்லியிருக்காரு. அதோட அவருக்கு ஒரு பையன் இருக்கான். அந்த பையன்தான் படத்தோட முக்கியமான ஒரு ரோலு. அந்த பையனை வந்து என்ன பண்ணுறாரு, நம்ம சூர்யா அவர்கள் தத்தெடுக்கிறாரு. இந்த தத்தெடுக்கிறதுக்கு முன்னாடி திருப்பி ரெண்டாவது தடவை வந்து நம்ம நட்டி அவர்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. இந்த பெருமாச்சி கிராமத்தோட தீவோட ராஜா கிட்ட கேட்குறாரு, 100 சோல்ஜர்ஸ் வந்து நல்ல திறம்பட வேலை செய்கிறாங்க, அடுத்த 100 சோல்ஜர்ஸ் ரோமானியர் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி கேட்டு கூப்பிட்டு போகிறாரு. கூட்டு போகும்போது இவங்க உஷாராயிறாங்க. அப்போ தான் கோங்குவான்ற நம்ம சூர்யா அவர்கள் வெளிச்சத்துக்கு வராரு. அப்போது கத்த ஆரம்பிக்கிறாங்க படத்தில் கோங்குவா கோங்குவான்னு சொல்லிட்டு முடிகிற வரைக்கும் ஃபுல்லாக அந்த கோங்குவான்றது ஹீரோவே கத்துறது தான் இன்னும் ஆச்சரியமாக, அவர் பேரை தன்னைத்தானே உச்சரிக்கிறது தான் இன்னும் ஆச்சரியமாகவே இருக்குது. சரிங்களா? நார்மலாக வந்து ஹீரோ பேர் மற்றவங்க தான் உச்சரிப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் பொறுத்த வரைக்கும் அவரே வந்து ஹீரோவே வந்து தன்னோட பேரை 10 தடவை இல்லை 100 தடவை உச்சரிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டாவது தடவை 100 பேர் கூட்டு போகும்போது கோங்குவா வராரு. அவங்க அந்த நட்டி சம்மந்தப்பட்ட ஆட்கள் எல்லாரையும் அடித்து காலி பண்ணுறாரு. அப்புறம் நட்டியை கூட்டிகிட்டு வந்து நட்டியோட ஒய்ஃபும் நட்டியோட பையனும் வந்து கெஞ்சுறாங்க. அது வந்து அந்த பெருமாச்சி கிராமத்தோட பெருமாச்சி தீவோட ராஜா வந்து ஒத்துக்க மாட்டுறாரு. அந்த ராஜா வேறு யாரும் இல்லை, நம்ம சூர்யாவோட அப்பா தான். ஒத்துக்க மாட்டான். அவங்க எல்லோரும் சேர்ந்து எரிச்சணும்னு சொல்கிறாங்க. ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து சொன்னதால் எல்லாம் சேர்ந்து எரிக்கும்போது நட்டியை மட்டும் எரிச்சாகணும்னு சொல்லிட்டு சூர்யா சொல்லுவார். அந்த நேரத்தில் தான் ஊர் மக்களுக்கும் இவருக்கும் சின்ன டிஸ்பியூட் வரும். அந்த டிஸ்பியூட்டை ரொம்ப தத்ரூபமாக கையாண்டிருப்பார். அந்த நேரத்தில் வந்து நட்டியோட ஒய்ஃப் வந்து உடன்கட்டை மாதிரி போய் உடனே நட்டியோட சேர்ந்து தீயில எரிஞ்சு செத்துருவாங்க. அப்போது வந்து சூர்யா அந்த குழந்தைய வந்து இது இனிமேல் இவன் என் பையன் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுவார். அது உண்மையிலே ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் அவர் பையனா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. ஏனென்றால் அது பையன் மாதிரி இல்லை பொண்ணு மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் அப்புறம் நகர்கள் தான் தெரியுது அவன் பையன்ற மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதெல்லாம் ஒரு பக்கம். ஏன்னா கதையில் அப்படி இப்படி மாற்றங்கள் இருக்க தான் செய்யும். அதுலேருந்து ட்ராவல் ஆகுது. அந்த நட்டியோட ஒய்ஃபு கிட்டே ஒரு ப்ராமிஸ் பண்ணுறாரு, இவன் என் பையனை நான் வளர்க்குறேன், நான் கைவிட மாட்டேன் அப்படின்றதுனால அந்த ஒரு ஸ்டெப்பனை நல்லா பிடிச்சி அந்த ஒரே ஒரு சென்டிமெண்ட்ஸை ஃபுல்லாக படம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ண வைக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் அந்த பையன் ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுறான். இதுவே எந்த இடத்துல புரியுதுன்னா நம்ம ஃப்ளாஷ்பேக்கில் வருது. ஓப்பன் பண்ண படத்தோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா அவர்கள் சொல்கிறத விட இந்த பையன் வந்து ஒரு பையன் ரஷ்யா ரிசர்ச் இன்ஸ்டியூட்டில் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக உட்கார வச்சுருக்காங்க. உட்கார வைக்கும்போது அவர் பிரெயினில் வந்து வேறு ஏதோ சிப்ஸ்லாம் உள்ளே இன்கார்பரேட் பண்ணி அது மூலிமா அவனை எக்ஸ்ட்ராடினரி ஃபங்க்ஷன்ஸ் இருக்க மாதிரி அவனை காமிக்கிறாங்க குழந்தைய. அதுலேருந்து திடீர்னு அவர் எப்படி இந்தியாவுக்கு வராரு, அதுவும் கோவாக்கு எப்படி வராரு அப்படின்ற விஷயங்கள் எதுக்குமே ஒரு புரிதல் இல்லை. இந்த கோவாவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹீரோ அவர்கள் வந்து ஒரு பவுண்டி ஹண்டராக இருக்கார். பவுண்டி ஹண்டராக ஒன்றும் இல்லைங்க, நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் சில கேசஸ் அவங்களால ஹேண்டில் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி பவுண்டி ஹண்டர்கிட்ட கொடுத்து இந்த பர்டிகுலர் ஒரு ஸ்மக்லரு, இந்த பர்டிகுலர் ட்ரக்ஸ் செல்லர், இவங்க எல்லாரையும் பிடிச்சி கொடுத்தனா இவனுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் சொல்லி பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கமிஷனராக, கோவா கமிஷனராக வந்து KS Ravikumar, director KS Ravikumar நடிச்சிருக்காரு. அவர் அவருக்கான ரோலை பண்ணியிருக்காருன்னு சொல்கிறத விட உண்மையிலே அவருக்கு அந்த வெயிட்டேஜ் இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்லலாம். ஏன்னா அந்த கமிஷனர் அப்படின்னு இருக்கிற KS Ravikumar அப்படின்ற ஸ்டாண்டர்ட் வந்து சத்தியமாக மீட் அவுட் ஆகலை. ஒரு சாதாரண ஒரு ஆக்டர் போட்டிருந்தாலே நல்லா இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்கலாம். ஆனால் KS ரவிக்குமாருக்கு அந்த வெயிட்டேஜ் கொடுக்காது மிகப்பெரிய தவறு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஹீரோயின் ஒன்று உள்ளே கொண்டு வந்தாங்க. அந்த ஹீரோயின் ஸ்டார்டிங் ஒரு 15-20 மினிட்ஸ் மட்டும்தான். அதுக்கப்புறம் அந்த ஹீரோயின் எங்கே போனாங்கன்னு தெரியல. அப்புறம் செகண்ட் ஹாஃபில் ஒரு 5-10 மினிட்ஸ் வராங்க. ஸோ ஹீரோயினுக்கான ஸ்க்ரீன் ஷேரிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, யோகி பாபு அண்ட் கிங்ஸ்லி, ரெடின் கிங்ஸ்லி நடிச்சிருக்காங்க காமெடின்ற பேரில். என்ன தான் சத்தியமாக காமெடி பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. ஒரு காமெடின்ற பேரில் மக்களை ரொம்பவே கதை எப்படி புரியலையோ அதே மாதிரி காமெடியும் சுத்தமாக புரியல. அந்த மாதிரி திடீர்னு கோவாவில் வந்துடுறாரு அந்த பையன். அந்த பையனுக்கு வந்து பார்த்தோன்னே இவருக்கு சூர்யாவுக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படுது. அந்த பையனால் விட முடியல, அவன் என்னை விட்டு போனால் வந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சூர்யா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதுலேருந்து அப்படியே ட்ராவல் ஆகுது. அந்த பையன் திடீர்னு ஒரு டிராயிங் வரைகிறான் செவுரில். வரைஞ்சதுக்கப்புறம் அந்த டிராயிங் பார்த்தோன்னே சூர்யாவுக்கு ஒரு ஈர்ப்பாகுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது காஞ்சி பெரியவா இருக்கார். அவர் என்னென்னா, அவரோட புத்தகங்கள் நான் நிறைய படிச்சிருக்கேன். புத்தகங்கள்னா அவரை பற்றி எழுதின புத்தகங்கள், அதில் ஒரு விஷயங்கள் போட்டிருக்கும். நாம் இந்த ஜென்மத்துக்கு எதற்காக வந்திருக்கோம் நமக்கு தெரியாது. முன் ஜென்மத்தோட பிரதிபலன்கள், அது மட்டுமல்லாமல் முன் ஜென்மத்தில் நாம் ஏதாவது நல்லது கெட்டது எது செய்தால் அதுக்கான ஒரு நிவர்த்திக்காக அடுத்த ஜென்மம் என்பது வரும். அந்த ஜென்மத்திலாவது நாம் நம்மளை திருத்திக் கொள்ள வேண்டும். எதற்கும் எதோடும் தொடர்பு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. அதே வார்த்தையை வந்து இவர் டைலாக்ல வேறு மாதிரி மாற்றியிருக்காரு இந்த சிறுத்தை சிவா அவர்கள். அது நல்லாவே புரியுது. ஸோ அந்த கண்டென்ட் அப்படியே இந்த இடத்துல ஊடுருவி இருக்குது. அதனால தான் முன் ஜென்மம் அது உண்மை. இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம இதில் பார்க்கணும். மகதீரான ஒரு படம் ராஜமௌலி அவர்கள் டைரக்ட் பண்ணியிருப்பார். ஸோ அந்த படம் மாதிரியே இவர் பண்ணணுன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் சிறுத்தை சிவா அவர்கள் இந்த படத்தை நரேட் பண்ணியிருக்காரு. ஸோ 2 வருஷம் ஹோம்ஒர்க் பண்ணி பக்காவாக பிக்சரைசேஷன்லாம் மாற்றுக்கிறதில்ல சூப்பராக பண்ணியிருக்காரு. அடுத்தபடியாக கதைக்கு வருவோம். ஸோ அந்த ட்ராயிங்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் சூர்யாவுக்கு வந்து தான் முன் ஜென்மத்தில் இந்த மாதிரி இருந்திருக்கும் அப்படின்ற விஷயங்கள்லாம் அவருக்கு கொஞ்சம் ஃப்ளாஷ் அவுட் ஆகிற மாதிரி இருக்குது. அதில் இந்த பையன் வந்து அந்த நட்டியோட பையன்ற ஒரு சிங்க் ஆகுது. அதுலேருந்து அந்த படம் அப்படியே ஃப்ளாஷ்பேக்கில் ட்ராவல் ஆகுது. ஃப்ளாஷ்பேக்கில் அந்த நட்டி செத்ததுக்கப்புறம் அவங்க நட்டியோட ஒய்ஃபும் செத்துடுறாங்க. அதுலேருந்து அந்த kanguva அந்த 5 தீவு பற்றின விஷயங்கள், அந்த 5 தீவுக்குள்ளேயே என்னென்ன கான்ஃப்ளிக்ஸ் நடக்குது, ரொமானியர்கள் ஏன் அந்த 5 தீவை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க, அந்த 5 தீவு மக்கள் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு இவங்க ஏன் உள்ளே வரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து நம்ம புத்தகம் படித்ததுனால அந்த ஸ்டோரியை வந்து நம்மளை எடுத்துக்க முடியுது. ஆனால் ஓப்பனாக ஆடியன்ஸ்னு வச்சு பார்க்கும்போது சத்தியமாக வந்து அந்த கதையை பார்த்தா ஒன்றுமே புரியாது. பிளண்ட்டாக சொன்னால் சத்தியமாக ஒன்றுமே புரியாது. நம்ம ஸ்டோரி புக் ஓரளவுக்கு படிச்சிருந்தால் ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியும், ஓ இதை தான் சொல்ல வராரோ அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அந்த புக்கை படிக்கலைன்னா படமாக உட்காந்து பார்த்தோன்னா அந்த 2-2.5 மணி நேரம் படும் மொக்கையாக தான் போச்சு. இது முடித்ததுக்கப்புறம் அந்த ரொமானியர்கள் வந்து வேறு ஒருத்தர் மூலிமா வேறு ஒரு அந்த 5 தீவில் இன்னொரு தீவு மூலிமா வந்து இவங்களை படையெடுத்து வர மாதிரி ஒரு செட்டிங் நடக்குது. அந்த செட்டிங் நடக்கும்போது என்ன பண்ணுறாரு, போருக்கு போகிறதுக்கு முன்னாடி இவங்க எல்லாம் குளிச்சு ரெஃப்ரெஷ் ஆகி போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சோல்ஜர்ஸோடு வராரு. அந்த நேரத்தில் மறைஞ்ச தாக்குதல் நடத்தின அந்த babidiyol அண்ட் டீம் அவங்க என்ன பண்ணுறாங்க, மறைஞ்சு தாக்குதல் பண்ணுறாங்க. அந்த தாக்குதல் பண்ணும்போது இவர் வந்து தான் பையன்கிட்ட சொல்கிறாரு, போய் கத்தி கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கத்தி கொண்டு வர போயிட்டு கொண்டு வருவார். கொண்டு வரும்போது கையில் கத்தி கொடுக்காம என்ன பண்ணிடுறாரு, சூர்யாவோட ஷோல்டரில் ஃபுல்லாக கத்தி இறக்கிட்டு வெளியே வர மாதிரி ஃபுல் அவ்வளோ ஒரு உள்ளே குத்தி வெளியே வரது அப்படியே டீட்டெயிலாக காமிக்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயம். ரத்தம் பிச்சுட்டு அடிக்கிறது எல்லாம் ஓகே. அதுக்கப்புறமும் அவர் நல்லா போரிட்டு அந்த எதிர்த்தரப்பாளர்லாம் முக்கால்வாசி 100% எல்லாம் காலி பண்ணிடுறாரு. காலி பண்ணதுக்கப்புறம் திருப்பி உள்ள நாட்டுக்கு போகிறாரு. போகும்போது அந்த பையன்கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரிலாம் நீ செய்யக்கூடாது, ஏன் இந்த மாதிரி உங்கள் அப்பா நாங்கள் எதுக்காக கொண்டோன்னா இந்த ரீசன் உங்கள் அப்பா துரோகம் செஞ்சால் அதால் கொண்டுட்டோம், ஆனால் நீ அந்த மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி கொண்டு போகிறாரு. அதையும் மீறி நீ எனக்கு கொல்லணும்னு நினச்சா என்னோடய சாவு உன் கையில் தான் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் பண்ணுறாரு. சரி வான்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாரு. அப்போ உள்ளே கூட்டும்போது அந்த தீவில் இருக்க யாருமே வந்து அவனை அலோவ் பண்ண மாட்றாங்க. முக்கியமாக அந்த சூர்யாவோட அப்பாவை அலோவ் பண்ண மாட்றாரு. அவனை கொண்டு போயிட்டு தனியாக ஒரு இன்னொரு ஐலாண்ட் இருக்குது. அந்த ஐலாண்டு எல்லாமே வந்து விலங்குகள் இருக்க ஐலாண்ட், அதில் கொண்டு போய் விட்டுரு அவனை, இல்லைனா இவனை இங்கேயே சாவடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க. அப்போ சொல்கிறாரு சூர்யா என்ன பண்ணுறாரு, நான் வந்து இந்த தீவை விட்டு போயிடுறேன், அவனை அப்படி அனுப்புறதா இருந்தால் நானும் அவன் கூட சேர்ந்து போயிடுறேன் அப்படின்றாரு. அப்போ என்ன பண்ணுற, எல்லாருக்கும் வந்து சொல்லிவிட்டு இவர் கிளம்பி வெளியே வந்துடுறாரு தீவை விட்டு. அங்கே எம்டி ஸ்பேஸ் க்ரியேட் ஆகுது. அந்த எம்டி ஸ்பேஸை என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க ரோமானியர்கள் எல்லாம் வந்து திருப்பி பாபிடியோவில் போய் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. நாங்கள் முதல்ல அந்த தீவு தானே கேட்டோம், அவர் அவனை கோங்காவை சாவடிக்கணும்னு சொன்னால் நீங்கள் எதுவும் பண்ணவே இல்லைன்னு சொல்லி மிரட்டும் போது அந்த babidiyol வந்து கோவப்பட்டு அந்த ரோமானியர்கள் அங்கே வந்த அந்த ரோமானியர் டீம் அப்படியே சாவடிச்சிடறாரு. ஒரு 15-20 பேர் சாவடிக்கிறாரு. அதுலேயும் பிக்சரைசேஷன் நல்லா பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் ரோமானியர்கள் எப்பவுமே வந்து ஒரு படை எப்படி இருந்தாலும் ஒரு குறைஞ்சபட்சம் 100-லேருந்து 150 பேர் தான் வருவாங்க. இதுதான் லைவான புக்கில் இருக்க விஷயங்கள். அதை வந்து இவர் 15-20 பேராக சிங்க் பண்ணிட்டார். ஓகே, ஸோ இதை முடிச்சதுக்கப்புறம் அந்த back space, I mean blank space இருக்கிறத கரெக்டாக பயன்படுத்திட்டு babidiyol வந்து போருக்கு வராரு. அந்த ரோமானியர்கள் படகுகள், ரோமானியர்கள் சாவடிச்சா அந்த படகெல்லாம் இவர் ஆக்குபை பண்ணி அந்த படகுல வந்துட்டுருக்காரு. வந்துட்டு இருக்கும்போது இவங்க கரெக்டாக இவங்கெல்லாம் ரெடி ஆகிடுறாங்க. ரெடி ஆகிறத கரெக்டாக பார்த்து செகண்டில் நம்ம Kanguva அவரும் வந்து படைக்கு எல்லாம் வந்துட்டாங்க, போருக்கு வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சுட்டு அவரும் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு என்ன பண்ணுறாரு, இரவு நேரம் என்பதால் தீப்பந்தம் அங்கங்கே எரிச்சு ஃபுல்லாக நல்லா ஃபயரிங் ஃபுல் நெருப்பு காமிச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக மக்கள்லாம் இங்கே தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு திசை திருப்பதுக்காக அவர் சிங்கிள் மேனாக வந்து தான் பையனோட தனியாக இருப்பார். ஆனால் இங்கே ஊரை காப்பாற்றணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணி அந்த டோட்டல் டீம் அந்த பக்கம் வர வைப்பார். இந்த ஊர் மக்கள் எல்லாருக்கும் ஒரு ஷாக் ஆகிடும், என்னடா அது ஏன்டா இந்த மாதிரி ஒரு டைவர்ஷன் அப்படின்னு ஒரு ஷாக் வரும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். இதுக்கு கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி ஒரு சீனில் என்ன பிக்சரைசேஷன் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, சூர்யாவோட அப்பா வந்து அந்த 5 தீவுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு கோர்ட் மாதிரி ஒன்று இருக்கும். அந்த சட்டப்பேரவை சட்டக்கூட்டம்ன்ற மாதிரி ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல போய் எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இது எல்லா தவறுகள் நிறைய நடந்து போயிருக்கு, இந்த தவறுகள் உடனே சரி பண்ணி ஆகணும். அந்த babidiyolோட 3 பசங்களில் வந்து 2 பசங்களை வந்து சூர்யா அவர்கள் வந்து போர் முன்னால் நடந்த போரில் சாவடிச்சிருப்பார். அதனால் அதுக்கெல்லாம் விளக்கம் கேட்டு ஒரு நீதி வேணுன்றதுக்காக அந்த டிஸ்கஷன் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, babidiyol அவர்கள் ரொம்ப கோவப்பட்டு சூர்யாவோட அப்பா வந்து அந்த இடத்துல சாகடிச்சிடறாரு. அந்த சாகடிக்கும் தருவாயில் அவங்க அப்பா என்ன பண்ணுவார், தான் எந்த அம்பால் கொல்லப்பட்டாரோ அந்த அம்பெல்லாம் மொத்தமாக சுற்றி அவங்க அப்பா ஒரு ஆடை அணிஞ்சிருப்பார். அந்த அணிஞ்சிருக்க ஆடையோடு சுற்றி ஒரு கழுகு வரும். அந்த கழுகு கிட்ட நீட்டுவார். அதுக்கு அந்த கழுகு கொண்டு போய் சூர்யா கிட்ட கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது சூர்யா புரிஞ்சுப்பார், இது babidiyol டீம் தான் வந்து அவங்க அப்பாவை சாவடிச்சிருக்காங்க அப்படின்னு இது புரிஞ்சதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுவார், அதுக்கப்புறமா தான் இந்த சுச்சுவேஷன்ஸ்லாம் க்ரியேட் ஆகும். அந்த தீப்பந்தம்லாம் ஏற்றி தன் எதிரி வந்து திசை திருப்பி அவனை நோக்கி வர வைப்பார். அப்போது இந்த ஊர் மக்கள் எல்லாம் என்ன நினைப்பாங்க, சரி நம்மளை காப்பாற்றுறதுக்காக சூர்யா வந்து தன்னை தானே இது பண்ணுறாரு அப்படின்னு நினைப்பாங்க. அந்த சூழலில் மொத்தம் babidiyol அண்ட் டீம் கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேர் வருவாங்க. அந்த 300-400 பேரை ஒரே ஆளாக ஹேண்டில் பண்ணி எல்லாரும் சாவடிக்கிறாரு. இதில் தேவையில்லாமல் வந்து ஒரு முதலையோட வந்து ஒரு விஷயங்கள் கொண்டு வருவாங்க. முதலையோட சண்டைன்றது ஃபஸ்ட் டைம் நம்ம இந்தியன் tamil சினிமாவில் பார்க்குறோம். அது ஒரு 15 நிமிஷம் தேவையில்லாத வேஸ்ட் ட்ராவல் ரொம்ப லிட்டரலாக தெரியும். அந்த ட்ராவல் அப்போ தான் வந்து தான் மகனுக்கு வந்து அப்பா மேலே ஒரு நல்ல அஃபெக்ஷன் ஏற்படும். இதில் வந்து ஒரு பக்கம் ஃபுல்லாக போராக இருக்க மாதிரி இருக்கும், ஒரு பக்கம் ஃபுல்லாக சென்டிமெண்ட்டாக கொண்டு போகிற மாதிரி கொண்டு போவாங்க. நிறைய இடத்துல கூஸ் பம்ப்ஸ் வர மாதிரி முயற்சி செஞ்சுருக்காரு. ஆனால் அந்த விஷயத்தில் பாராட்டி தான் ஆகணும், அதில் மாற்றுக்கிறது இல்லை. அந்த மாதிரி கொண்டு போகும்போது babidiyolஐ சாகடிக்கிறார். babidiyol சாகடிச்சு முடிச்சதுக்கப்புறம் babidiyolஐ எரிக்கிறதுக்காக கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது யார் அவருக்கு தீ மூட்டுவா, பாடிக்கு யார் தீ மூட்டுவா வரும்போது அந்த இடத்துல வந்து அவருக்கு வந்து ஒரு வப்பாட்டி இருப்பாங்க. வப்பாட்டியோட பையனாக வந்து கார்த்தி வரார், சூர்யாவோட தம்பி. அவரோட பிக்சரைசேஷன் உண்மையிலே நல்லா இருக்குது. படத்தில் ஒரு விஷயம் நல்லா இருக்குன்னு சொன்னால் கார்த்தியோட அந்த ஒரு இன்ட்ரோடக்ஷன் நல்லா இருந்தது. அதே மாதிரி கருணாஸ் அவர்கள் அவரும் நட்டி எப்படி அவரோட ரோலை பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரோ அதே மாதிரி கருணாஸ் அவர்கள் அவரோட ரோலை பர்ஃபெக்டாக அந்த தீவுக்கான ஒரு சீஃப் செக்ரட்டரி மாதிரி அவர் அதுக்கான ரோலை ரொம்ப பர்ஃபெக்டாக முறையாக பண்ணியிருப்பார். ஒரு போராளி எந்த வகையான ஒரு வெறித்தனமாக பேசுவான், வெறித்தனமாக நடப்பான், வெறித்தனமாக வந்து சண்டை போடுவான் அப்படின்றதுக்கு ஒரு ஆப்டான விஷயம் வந்து இந்த Kanguvaவும் கருணாசும் நடிச்சிருந்தாங்க. கடைசியாக இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எதில் வந்து கனெக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து கடைசி நேரத்தில் babidiyolும் சூர்யா அவர்களும் சண்டை போடுறது கப்பலில். ஏன்னா எல்லா 1000 சோல்ஜர்ஸ் மேலே வராங்களா, 1000 சோல்ஜர்ஸ் இவர் அடித்து காலி பண்ணிடுவார். காலி பண்ணதுக்கப்புறம் அந்த பையனை வந்து babidiyol டீம் கடத்திட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த கப்பலை கடத்திட்டு போகிறத சூர்யா கண்டுபிடிச்சி போவார். இது பேரலாக வந்து 2024 2024 இதே பையன் அந்த ரஷ்யா ரிசர்ச் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, இந்தியா கோவா வந்தான் இல்லையா, அந்த பையனை இங்கேருந்து சென்னையிலேருந்து கடத்திட்டு கோவாலேருந்து கடத்திட்டு போகிறாங்க. கடத்திட்டு போகும்போது இவர் ஃபுல்லாக சேஸ் பண்ணி போவார். சேஸ் பண்ணி போகிறதுல ஒரு பைக்கில் ஏறி சார், பைக்லேருந்து அப்படியே பறந்து போய் ஃப்ளைட்டில் ஏறுறாரு. ஃப்ளைட்டில் இவர் தனி மனுஷனாக உள்ளே போகிறார். அங்கே எல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-40 பவுன்சஸ் கன்னோட இருப்பாங்க. அந்த 30-40 பவுன்சரையும் இவர் அடித்து தூக்கி போகிறார். அதில் வர 2 புல்லட் வந்து இவருடைய வயிறு பகுதியில் பட்டுடுது, ஒரு புல்லட்டை கையில் பட்டுடுது. அதையும் மீறி ஒரு ரொம்ப ஸ்டபனாக போய் காப்பாற்ற போகிறார். இதெல்லாம் வந்து நடைமுறையில் சாத்தியமாக? சினிமாட்டிக்காக இருந்தால் கூட சாத்தியம் இல்லாத விஷயத்தில் எப்படி முதல்ல ஃப்ளாஷ்பேக்கில் எப்படி கத்தி குத்துப்படுறாரோ, ஈட்டியால் வந்து ஷோல்டர் கிழிக்கப்பட்டதோ, அதோட இன்னும் டீப்பாக போய் 3 புல்லட் 2024 புல்லட் படுது. ஸோ அப்போ 1070ல் உண்மையிலே ஈட்டியால் குத்தினாலும் சரி, கை வெட்டப்பட்டாலும் சரி, அந்த போராடும் குணம், வெறித்தனம் என்பது இயல்பாகவே நம்ம பழைய காலத்து மனிதர்களுக்கு இருந்தது. ஆனால் இப்போ இருக்க சூழலுக்கு 2024 3 புல்லட்டு பட்டும் இவர் ஓடி போய் அந்த மாதிரி ரெஸ்கியூ பண்ணுறாருன்றது ஆச்சரியமான விஷயம். ஸோ உடனே என்ன பண்ணுற டேரக்டர் வந்து பழைய கால பழசு நடந்த விஷயத்தை 1070 நடந்த விஷயம், 2024 நடந்த விஷயம் ரெண்டுத்தையும் சிங்க் பண்ணி அப்படியே நரேட் பண்ணி லாஸ்ட் டைம் வந்து விட்டுறாரு. 1070களில் வந்து அந்த குழந்தைய வந்து மீனுக்கு இரையாயிடுது. ஆனால் இந்த தடவை வந்து 2024 அந்த குழந்தைய வந்து சூர்யா காப்பாற்றிடுறாரு அப்படின்ற மாதிரி க்ளோஸ் பண்ணுறாரு. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதுக்கு கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா கார்த்தி அவர்கள் என்ட்ரி கொடுத்து, கார்த்தி அவர்கள் இப்போ 2024 அந்த குழந்தை எங்கே இருக்குது, சூர்யா எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு அந்த ஜிபிஎஸ் ட்ராக்கிங் மூலிமா கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி பார்ட் 2க்கான ஒரு லீடை கொடுத்துட்றானுங்க. சத்தியமாக சிறுத்தை சிவா அவர்களே, இது வரைக்கும் எப்படி அது ரிவ்யூ கொடுக்குதுன்னு கூட எங்களுக்கு தெரியல. ஏன்னா ஒரு படத்துக்கு ரிவ்யூ கொடுக்கணும்னா ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட் இருக்கணும், ஒரு ஸ்டோரி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய யோசிச்சிருக்கீங்க, நீங்கள் நிறைய படிச்சிருக்கீங்க, அதில் மாற்றுக்கிறதுல. ஆனால் படித்ததெல்லாம் கொண்டு வர முடிஞ்சதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியமாக கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு ஜானர் இருக்குது, நாங்கள் நல்லா பார்த்துட்ருக்கோம் சிறுத்தை சிவா அவர்களே. வீரம் படமாகட்டும், அதுக்கப்புறம் விஸ்வாசமாகட்டும், அண்ணாத்தை ஆகட்டும், நீங்கள் எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா 3 படத்துலையும் ஹீரோக்கள் எப்படி எப்படி மறைந்திருந்து ஒரு சீக்ரெட்சி ஆஃப் கொலை பண்ணுற ஒரு பேட்டர்ன் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. அதே பேட்டர்ன் தான் இங்கேயும் கொண்டு வந்திருக்கீங்க, நல்லாவே வெளிப்படையாக தெரியுது. உங்களுடைய தாக்குதல் அப்படின்றது ஸ்ட்ரைட்டாக அந்த தாக்குதல் அப்படி இல்லை. அதே மாதிரி சில விஷயங்கள் வந்து பாசத்தை காமிக்கிறது ரொம்ப சென்டிமெண்ட் புளியணுன்றதுக்காக நீங்கள் நிறைய முயற்சிகள் எடுக்கிறீங்க. விசுவாசம் படம் நல்லா இருந்தது, ஆனால் அண்ணாத்த படம் என்னாச்சு உங்களுக்கு தெரியும். அதை பற்றி நம்ம பேச விரும்பல, ஏன்னா தலைவரோட படம், அதை பற்றி நம்ம பேசினா இன்னும் நல்ல ரிவ்யூ வந்துடும் உங்களுக்கு. அதனால் இந்த படம் நீங்கள் எவ்வளோ முயற்சிகள் எடுத்திருக்கீங்கன்னு நல்லா தெரியுது. கிட்டத்தட்ட 300-350 கோடி பட்ஜெட்னு சொல்கிறாங்க. 300-350 கோடி பட்ஜெட்னா எப்படி எடுத்திருக்கோம்?
மகதீரான்ற படம் ராஜமௌலி நம்ம சொல்லியிருந்தோம். அதே வந்து இந்த ஃப்ளாஷ்பேக் கட் முன்ஜென்மம் பின்ஜென்மம் பேஸ் பண்ணி தான் எடுத்திருப்பார். அதுக்கான முயற்சியாகவும் நீங்கள் நிறைய மகதீரா படத்தை நிறைய பிக்சரைசேஷன் பார்த்துருக்கீங்க, நல்லா தெரியுது. ஏன்னா அந்த ஆர்ட் ஒர்க் ஆகட்டும், பழைய காலத்து மக்கள் ஸ்டைல் ஆகட்டும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நுணுக்கமாக பார்த்துருக்கீங்க, கொண்டு இருக்கீங்க. In terms of dressing, costumes எல்லாமே பக்காவாக இருக்குது. காஸ்டியூம் நல்லா இருக்குது, பிக்சரைசேஷன் நல்லா இருக்குது, சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்குது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று தவற விட்டது, கதை, திரைக்கதை. சத்தியமாக ஒன்றுமே புரியல. ஆயிரத்தில் ஒருவன்ற படம் செல்வராகவன் அவர்கள் எடுத்தது உண்மையிலே அற்புதமான படம். ஏன்னா சோழர் காலத்துல எல்லாம் எப்படி தான், பாண்டிய காலத்தில் எப்படி தான் நம்ம புத்தகங்களை படிச்சிருக்கோம். அதை வந்து அவரும் பிக்சரைசேஷன் பண்ணும்போது நிறைய சொதப்பல் சொதப்பிட்டார். அது கூட பரவாயில்லன்னு சொல்லலாம். அதை விட படும் மட்டமாக ஒரு படம் இவ்வளோ மட்டமாக கேவலமாக எடுக்க முடியும் என்றால் அது இந்த படமாக தான் இருக்கும் அப்படின்றத போல்டாக நாங்கள் சொல்கிறோம் இதை. ஏனென்றால் ஒரு படத்தை நாங்கள் 4 பேர் போனோங்க. கிட்டத்தட்ட ஒரு டிக்கெட்டோட விலை 220 ரூபா, 4 பேருக்கு என்னாச்சு 880 ரூபா. இது ஒரு சாமானியன் போயிட்டு இவ்வளோ தூரம் பணம் கொடுத்து பார்க்கணுமா? சூர்யா அவர்களுக்கு ஒரு அன்பான தாழ்மையான கோரிக்கை. உங்கள் மனைவி வந்து எனக்கு ஞாபகம் இருக்குது, மதுரையில் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி கோயில் குளங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் டொனேஷன் பண்ணுறதுக்கு பதிலாக ஹாஸ்பிட்டலுக்கும் பள்ளிக்கூடங்களுக்கும் வந்து டொனேஷன் பண்ணலாம் அப்படின்னாங்க. நல்ல கருத்து. அதுலேயும் எங்களுக்கு வந்து எந்த வகையான என்ன சொல்கிறது மாற்று கருத்து இல்லைன்னே சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு கேவலமான படத்துக்கு ஒரு சாமானியன் வந்து இவ்வளோ தூரம் செலவு பண்ணி வரணுமா? இதில் வேறு வந்து ப்ரொடியூசர் கவுன்சில்லாம் வேறு ஒரு கோரிக்கை வச்சுருக்கீங்க. இந்த மாதிரி டிக்கெட் விலை 250 ரூபா நிர்ணயிச்சா மக்கள் வந்து படுத்துகிட்டே படம் பார்க்கலாம். ஒன்றே ஒன்று இந்த விஷயத்தை இந்த படம் மூலிமா ஒன்றே ஒன்று சொல்லணும். மியூசிக் டைரக்டர்ன்ற பேரில் இந்த தேவிஸ்ரீ பிரசாத் இந்த படத்துக்கு போட்டிருக்க மியூசிக் படுங்கேவலம், மோசத்துலேயே மோசம், அப்படி ஒரு மோசம். தேவிஸ்ரீ பிரசாத்தோட மியூசிக்ஸாக நாங்கள் பார்த்துருக்கோம், ரொம்ப நல்லா இருந்திருக்கு. ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஃபுல்லாக ஒரு பக்கம் கத்திட்டே இருக்காங்க, ரெண்டாவது பக்கம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் என்னென்னலாம் உலகத்தில் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கோ இல்லாத இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் கூட டப்ப டப்ப டப்பன்னு அடிச்சுட்டே உட்காந்துருக்கிறீங்க. தேவிஸ்ரீ பிரசாத் அவர்களே, தயவு செய்து இனிமேல் tamil படம், நீங்கள் தெலுங்கு படத்தில் பிஸியாக இருக்கீங்க, உங்கள் பிஸியாக இருக்கிற வேலை அங்கே வேலையை பாருங்கள். tamil படங்களில் வந்தீங்கன்னா டமால் டிமில்ன்ற விஷயங்கள்லாம் தமிழ்நாட்டு மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க. தரம் தாழ்ந்த ஒரு மியூசிக் என்றால் அது இந்த படத்தில் இருக்கக்கூடிய மியூசிக் என்பது தெளிவாக சொல்ல முடியும். அடுத்தபடியாக நிறைய தமிழ்நாட்டில் இருக்க முக்கியஸ்தர்கள் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த படம் போய் பார்க்குறத விட தயவுசெய்து அந்த 200 ரூபா 300 ரூபா வந்து ஏதாவது ஆசிரமங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற விஷயங்கள் நிறைய பேர் நேற்று மதியத்துலேருந்து இன்றைக்கி 12 மணி வரைக்கும் அவ்வளோ பதிவுகள் நம்ம பார்க்க முடிந்தது. உண்மையில் அந்த 200 ரூபா 300 ரூபாய்க்கு நீங்கள் ரோட்டில் இருக்கவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு போகலாம், அவங்க சொல்கிற மாதிரி ஆசிரமங்களுக்கு கொடுத்து போகலாம். தயவுசெய்து இந்த படம் போய் பார்க்குறது அவங்க உள்ள தனி மனித விருப்பம் என்பதை தெளிவாக சொல்கிறோம். சூர்யா ரசிகர்களிடம் நாம் இது விஷயமாக கருத்து கேட்டோம். இனி சூர்யா படங்களை பார்ப்பது கண்டிப்பாக யோசிக்க தான் செய்யும் என்ற அளவுக்கு தள்ளப்பட்டுள்ளோம் என்ற வார்த்தையை பதிவு பண்ணுறாங்க. நேர்களே, இந்த ஒரு படமானது கொஞ்சம் மோசம் என்பதை விட படுமோசம் என்பதை ஆணித்தரமாக கூற முடியும். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் நல்ல ஒரு படத்தோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.